என்ன டிக்கிலே வச்சிருக்க? அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற, அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை. என் மூளை கட்டப்பல, என் முட்டாப்பல, என் மக்கட்ட மக்கட்ட.
டைட்டானிக் படத்தில் வரக்கூடிய ஜாக் மாதிரி நம்ம கலரா இல்லை, அம்சமா இல்லை, கண்ணாடி போட்டால் கொஞ்சம் அதை மேட்ச் பண்ண முடியுமான்னு பார்த்தேன். சுத்தமாக நல்லா இல்லை. நம்ம நார்மலாக இருக்கிறதே போதும். டைட்டானிக் நான் ஜாக் பற்றி சொன்ன உடனே நீங்கள் என்ன நினச்சிருப்பீங்க? இவன் என்னமா டைட்டானிக் ரிவ்யூ கொடுக்க போகிறான் போல. எஸ், டைட்டானிக் ரிவ்யூ தான். பட் இது ரியல் டைட்டானிக் இல்லை, ரியல் டைட்டானிக் பற்றி தான் இன்னைக்கு இந்த வீடியோல நான் பேச போறேன். எல்லாரும் பேசிட்டாங்களே, இவன் என்ன பேச போறான் அப்படின்னு கேட்குறீங்க. கண்டிப்பா நான் பேச போறதுல ஒரு ரெண்டு விஷயமாவது புதிய விஷயமா இருக்கும், நம்பி வாங்க. டைட்டானிக் இந்த உலகத்துடைய முதல் ஆடம்பர சொகுசு நீராவி கப்பல் தான் வந்து டைட்டானிக். டைட்டானிக் எப்படின்னு சொல்லுவாங்க, RMS Titanic. இதை வந்து இங்கிலாண்டோடைய ஒரு மிகப்பெரிய கப்பல் கட்டுமான நிறுவனம் ஒயிட் ஸ்டார் லைன், இந்த நிறுவனம் தான் வந்து இந்த டைட்டானிக் கப்பலை கட்டுறதுக்கான முயற்சியில கால் பதிச்சாங்க. இந்த கப்பலுடைய எடை மலைச்சு போற அளவுக்கு 46,328 டன் எடை உள்ளதுதான் இந்த கப்பல். இந்த கப்பலுடைய பிளான் என்ன அப்படின்னா, இந்த கப்பல் இங்கிலாந்துல சவுத்தாம்டன்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணி அமெரிக்காவில நியூயார்க்கு போறது தான் இந்த கப்பலுடைய முதல் பயண திட்டம். இந்த கப்பல் ஏ முதல் ஜி வரை பல அடுக்குகளாக, பல அடுக்கு தளங்களாக கட்டப்பட்டிருந்தது. இந்த கப்பலை பொறுத்த வரைக்கும் மூன்று வகுப்புகள், முதல் வகுப்பு, இரண்டாம் வகுப்பு, மூன்றாம் வகுப்பு அப்படின்னு சொல்லி பயணிகள் தங்குவதற்கான வகுப்புகளை வந்து தனித்தனியாக பிரிச்சிருந்தாங்க. இதுல மூன்றாவது வகுப்பு எப்படின்னு சொன்னா டார்மிட்டரி என்று சொல்லக்கூடிய பல படுக்கைகள் இருக்கக்கூடிய அறையாக தான் அது தயாரிக்கப்பட்டிருந்தது. இது எப்படி உங்களுக்கு புரிய வைக்கணும் அப்படின்னா, டைட்டானிக் படம் பார்த்துருந்தீங்கன்னா அதுல ஹீரோ ஜாக் தங்கி இருக்கக்கூடிய அந்த அறைகளை காமிப்பாங்க. அந்த மாதிரி பல பேர் வந்து அந்த அறையில வந்து படுத்திருப்பாங்க. ஈவன் நம்ம வந்து ஹாஸ்டல் இருக்குல்ல, ஒரு ஹாஸ்டலில் இருந்துச்சுன்னா பல பேர் படுப்பாங்க. உதாரணத்துக்கு சொன்னா ஜென்ரல் வார்டு மாதிரி, ஹாஸ்பிட்டல்ல சொன்னா பொது அறைன்னு சொல்லக்கூடிய பல படுக்கைகள் இருக்கக்கூடிய அறை இருக்குல்ல, அந்த மாதிரி தான் மூன்றாம் வகுப்பை வடிவமைத்திருந்தார்கள். மூன்றாம் வகுப்பை பொறுத்த வரைக்கும் இந்த நாட்டுல இருந்து இன்னொரு நாட்டுக்கு, அதாவது அமெரிக்காவில் போய் குடிபுகலாம், ஒரு அகதி மாதிரி போறவங்க, வேலைக்காக போறவங்க அங்க போய் செட்டில் ஆகலாம் அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரு நடுத்தர மக்கள், நடுத்தர மக்கள் அப்படின்னு சொல்ல முடியாது, நடுத்தரத்துக்கும் கீழே இருக்கக்கூடியவங்களை தான் வந்து அந்த அறையை பயன்படுத்த அனுமதிச்சிருந்தாங்க. அப்போ வந்து அந்த அறையுடைய வாடகை வந்து, அதாவது கட்டணம் 32 அமெரிக்கன் டாலர் தான் அந்த மூன்றாம் வகுப்புடைய கட்டணம். இந்த கப்பல்ல வந்து முதல் வகுப்புல வந்து அது உலக பணக்காரர்கள், செல்வந்தர்கள், தொழிலதிபர்கள் அவங்க மட்டும் பயணம் செய்யற அளவிற்கு வந்து மிக மிக சொகுசாக வந்து அந்த தளம், அந்த முதல் வகுப்பு தளம் வந்து கட்டப்பட்டிருந்தது. அதுல பாத்தீங்கன்னா நீச்சல் குளம், உடற்பயிற்சி மையம், உணவு கூடம், பொழுதுபோக்கு அறை, புகைப்பிடிப்பதற்கு அறை, இந்த மாதிரி பல வசதிகள். அதாவது ஒரு 5 ஸ்டார் ஹோட்டல்ல வந்து என்னென்ன வசதிகள் இருக்குமோ அந்த வசதிகள் அனைத்தையும் அந்த முதல் வகுப்பு பயணிகளுக்காக பார்த்து பார்த்து அந்த கட்டுமான நிறுவனம் வந்து முதல் வகுப்பை வடிவமைத்திருந்தது. கூடவே அந்த வகுப்புல பயணம் செய்யறவங்க, அதாவது முதல் வகுப்புல பயணம் செய்யறவங்க கூட அவங்க கூட வந்து செவிலியர்களையோ உதவியாளர்களையோ அழைத்து செல்வதற்கும் அனுமதிக்கப்பட்டது. இரண்டாம் வகுப்பும் கிட்டத்தட்ட இந்த அளவிற்கு இருந்தாலும் ஒரு சில சலுகைகளை தவிர பிற சலுகைகள் அனைத்தும் வந்து இரண்டாம் வகுப்பில் பயணம் செய்பவர்களுக்கும் வழங்கப்பட்டது. John Jacob Astor Ivy and அவருடைய 18 வயது கர்ப்பமான மனைவி, கர்ப்பத்தோட இருக்கக்கூடிய மனைவி, 18 வயது உடைய அவரது மனைவியும் அவரும் தான் இதுல பயணம் செய்ததுல மிகப்பெரிய செல்வந்தர்கள்ல ஒருத்தர். ஒரு மேன்ஷன் சொல்லுவாங்கல்ல, இந்த வேலைக்காக எல்லாம் போய் தங்கிட்டு இருப்பாங்க, ஹோட்டல்னு சொல்லலாம், மேன்ஷன் சொல்லலாம். அந்த மாதிரி இருக்கக்கூடிய மேன்ஷன்ல தங்கிட்டு இந்த கப்பலுக்குள்ள வந்து பார்த்தாங்க அப்படின்னா பிரமிச்சு போயிடுவாங்க. ஏன்னா அது அப்படி அந்த அளவிற்கு வந்து பிரம்மாண்டமா ஒரு மாதிரி கலைநயத்தோடு பிரமிச்சு போகிற அளவுக்கு, அதாவது இதுல இந்த கப்பலுக்குள்ள வர்றவங்க பிரமிச்சு போகிற அளவுக்கு வந்து இந்த கப்பலை வந்து அந்த நிறுவனம் வந்து வடிவமைச்சு, கடலில் மூழ்கவே மூழ்காத கப்பல் அப்படிங்கிற உத்தரவாதத்தை இந்த கப்பலை வடிவமைத்த நிறுவனம் வந்து 100% உறுதியாக தெரிவித்திருந்தது. எல்லாமே பார்த்து பார்த்து செஞ்ச கப்பல். அதே மாதிரி கீழே வந்து தண்ணி வந்து ஒருவேளை புகுந்தாலும் அந்த தண்ணி இன்னொரு தளத்திற்கு போகாத அளவிற்கு வந்து நவீனமாக, அதாவது ஒரு தளத்துல வந்து தண்ணி புகுந்துருச்சு அப்படின்னு சொன்னா அடுத்த தளத்திற்கு அந்த தண்ணி போய் சேரக்கூடாது அப்படிங்கிற மெத்தட்ல வந்து புதிய நவீன முறைகள்ல வந்து இந்த கப்பலை வந்து வடிவமைச்சிருந்தாங்க. சோ அதனால வந்து இந்த கப்பல் நிறுவனம் வந்து 100% கேரண்டி கொடுத்தாங்க, கடவுள் நினைத்தால் கூட இந்த கப்பலை மூழ்கடிக்க முடியாது அப்படின்னு சொல்லி. சோ இதெல்லாம் தான் வந்து இந்த மாதிரி ஒரு புகழ்பெற்ற ஒரு நிறுவனம் வந்து பகிரங்கமா வந்து உலகிற்கு சொல்லக்கூடிய இந்த வார்த்தைகளை செல்வந்தர்கள் எல்லாம் முழுசா நம்புறாங்க. செல்வந்தர்கள் மீன்ஸ் இதுல பயணம் செய்தவர்கள் எல்லாருமே இதை வந்து நம்புறாங்க. அப்போ இந்த நம்பிக்கையின் அடிப்படையில தான் வந்து எல்லாருமே இந்த கப்பல்ல வந்து பயணம் செய்வதற்கு தயாராக இருந்தார்கள். இதுல வந்து 2700 பேர் பயணம் செய்யக்கூடிய கப்பல். ஆனால் 2245 பேர் ஏதோ இதுல வந்து அந்த முதல் பயணத்தில் வந்து பயணம் செய்தார்கள். இங்கிலாந்துல சவுத்தாம்ப்டன்ல இருந்து இந்த கப்பல் கிளம்பும் போது முதல் பயணத்தை, அதாவது இந்த பயணத்தை வந்து துவங்குவது வந்து எப்படின்னா 1912 ஏப்ரல் 10ஆம் தேதி இங்கிலாந்து சவுத்தாம்ப்டன்ல இருந்து இந்த கப்பல் வந்து மூவ் ஆகுது. இதை பார்ப்பதற்கு கிட்டத்தட்ட 1,00,000 பேர் அங்க வந்து கூடியிருக்கிறாங்க. இந்த ஒரு ஏன்னா வாழ்நாள் முழுசா பார்த்தா கூட இந்த மாதிரி ஒரு கப்பலை இது வரைக்கும் அந்த மக்கள் பார்த்ததில்லை. உலகின் மிகப்பெரிய நீராவி சொகுசு கப்பல் அப்படின்னு விளம்பரப்படுத்துனது, மூழ்கவே மூழ்கடிக்க முடியாத கப்பல் அப்படின்னு விளம்பரப்படுத்துனது, இதெல்லாம் வந்து பொதுமக்களுக்கு மேல, பொதுமக்கள் அந்த கப்பலுக்கு மேல கொண்டு வந்த ஆர்வத்தை வந்து தூண்டுச்சு. அதனால வந்து கப்பல் புறப்படுற போது 1 லட்சம் பேர் அந்த சவுத் ஆம்டன்ல கூடியிருக்கிறாங்க இந்த கப்பலை வந்து பார்ப்பதற்கு. அந்த கப்பல் டைட்டானிக் ஏப்ரல் 10ஆம் தேதி சவுத் ஆம்டன்ல இருந்து தனது முதல் கன்னி பயணத்தை தொடங்கியது. ராணுவத்தில் அழிஞ்சவனை விட, எப்படி ராணுவத்தில் அழிஞ்சவனை விட ஆணவத்தில் அழிஞ்சவன் ரொம்ப பேருங்க. எதுக்கு இதை சொல்றேன்னு தானே பாக்குறீங்க, நான் கடைசியில சொல்றேன். கப்பல் பயணித்தது, அதுல இருக்கிறவங்க எல்லாம் ரொம்ப சந்தோஷமா, இதுவரைக்கும் இந்த மாதிரி ஒரு உற்சாகமான ஒரு பயணத்தை அவங்க வந்து பார்த்ததே இல்லை. அந்த அளவிற்கு பயங்கரமான என்கேஜோட அந்த கப்பல்ல வந்து டிராவல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. எப்பவுமே கடல்வழி பயணத்துல ஒரு கப்பல் டிராவல் பண்ணுது அப்படின்னு சொல்லும்போது அந்த பாதையில இல்ல அருகில ஒரு சில கிலோமீட்டருக்கு தொலைவுல வந்து பிற கப்பல்களும் போகும். அதாவது அந்த கப்பல் தாண்டி வந்த பகுதியில வந்து ஏதாவது அசம்பாவிதங்கள் இருக்குது, போற வழியில இந்த சிக்கல் இருக்கு அந்த சிக்கல் இருக்குன்னு சொன்னா உடனடியாக அதை வந்து ஒரு அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அனௌன்ஸ் பண்ணுவாங்கன்னா அந்த ஏர் வழியா வரக்கூடிய அந்த அனௌன்ஸ்மெண்ட் அது வந்து ஒவ்வொரு கப்பல்களுக்கும் வந்து அந்த சிக்னல், அது ஒரு சிக்னல் மூலமா போறது, அந்த சிக்னல் மூலமா அடுத்த அந்த கப்பலுக்கு அது போய் சேரும். ஆனால் இந்த கப்பல் டைட்டானிக் போயிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு சிக்னல் வந்திருக்கு. பட் அதை வந்து இந்த டைட்டானிக் கப்பல் இந்த கேப்டனோ இல்ல மாலுமியோ அதை சரியாக ரிசீவ் பண்ணல. எப்படின்னா போற வழியில பனிப்பாறைகள் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது, ஸோ கவனமா போங்க அப்படிங்கிற அந்த எச்சரிக்கை தகவலை வந்து அவர்கள் வயர்லெஸ் மூலமா கொடுத்திருக்கிறாங்க. ஆனால் ஒரு சில மர்மமான விஷயங்களை வந்து இப்ப கப்பல் வந்து பனிப்பாறையில இடிச்சதுனாலதான் வந்து தண்ணியில மூழ்கி போனது அப்படின்றது வந்து பரவலா சொல்லக்கூடிய ஒரு காரணம். ஆனால் இந்த கப்பல் நீராவி கப்பல், இந்த கப்பலுக்கு தேவையான கப்பலுக்கு உண்டான மின் இணைப்புகள், அந்த ஹாட் வாட்டர், இது எல்லாத்துக்குமே வெளிச்சங்கள், இது எல்லாத்துக்குமே வந்து நிலக்கரி வந்து அங்க ஒரு நிலக்கரிக்குன்னு சொல்லி தனியா ஒரு அறை வந்து வச்சு அதுல வந்து நிலக்கரியை வந்து போட்டு அது மூலமா தான் வந்து இந்த எலக்ட்ரிக்கல் ரிலேட்டடான வேலைகள்லாம் நடந்துட்டு இருந்துச்சு. நிலக்கரி வந்து இருந்த அந்த அறை வந்து அதை வந்து ஒரு பிக்சர்ல வந்து அதன் பிறகு விபத்துக்கு பிறகு வந்து ஒரு பிக்சர்ல வந்து அந்த கப்பலை காமிக்கும் போது அந்த நிலக்கரி இருந்த அந்த அறை, இப்போ ஒரு தீயெல்லாம் வந்து ஒரு இரும்பு பாக்ஸுக்குள்ள வந்து தீயை போட்டீங்கன்னா நேரமாக ஆக அந்த பாக்ஸ்ல வந்து ஒரு அந்த தீப்பட்ட இடம் ஒரு மாதிரி கலர் மாறும், பழுப்பு நிறத்துல மாறும். அந்த மாதிரி ஒரு இமேஜ் வந்து ஆஃப்டர் ஆக்சிடென்ட்டுக்கு அப்புறம் வந்து ஒரு இமேஜை வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க.
நிலக்கரி மூலமா ஏற்பட்ட அந்த தீ விபத்து அந்த அறையை வெடிக்க செய்து அதன் மூலமாக தண்ணீர் உள்ள புகுந்து கப்பல் மூழ்கியதாக ஒரு கதையும் இருக்கிறது. இது கதையா நிஜமா என்பது இப்ப வரைக்குமே தெரியல. பனிப்பாறையில் சிக்கிதான், பனிப்பாறையில் இடித்துதான் இந்த கப்பல் கவிழ்ந்தது எப்படிங்கிறத வந்து காலங்காலமா சொல்லிட்டு இருந்தாங்க. அதை இந்த டைட்டானிக் படம் வந்த பிறகு முழுசா நம்ப ஆரம்பிச்சாங்க. எப்பவுமே ஜேம்ஸ் கேமரூன் டைரக்டர் வந்து ஒரு கதையை சொல்றாருன்னா அதுல நம்பகத்தன்மை இருக்கும், உண்மைக்கு நெருக்கமா அவர் படம் எடுக்கிறவர். அந்த வகையில டைட்டானிக் படம் வந்த அப்புறம் பனிப்பாறையில இடித்துதான் இந்த கப்பல் மூழ்கிச்சு அப்படின்னு சொல்லும்போது அதை இந்த உலகமே நம்ப ஆரம்பிச்சது. ஆனால் படத்துல சொன்னது உண்மையிலேயே நிஜமா அப்படிங்கறதெல்லாம் ஒரு பெரிய கொஸ்டின் மார்க்கா வந்து இப்போ வரைக்கும் நிக்குது. இப்போ வரைக்குமே அமெரிக்கா பார்டர்ல வந்து இந்த கப்பல் மூழ்கி இருக்கு. அந்த கப்பலை வந்து கிட்டத்தட்ட 13,000 அடி கடல்ல 13,000 அடிக்கு கீழே வந்து இந்த கப்பலை கண்டுபிடிச்சிட்டாங்க. ஆனால் அந்த கப்பலை மேலே எடுப்பதற்கு அமெரிக்கா தயாராக இல்லை. அந்த கப்பல் நிறுவனமே நாங்க எடுக்கிறோம்னு சொல்லி கேட்ட பிறகு அதற்கான அனுமதியை வந்து அமெரிக்கா தரவில்லை. அதே போல வந்து கப்பல்ல பயணம் செய்யும் போது போட்ஸ், லைஃபை காப்பாத்துறதுக்காக போட்ஸ் நிறைய இருக்கும். ஆனால் இந்த கப்பல்ல வந்து 20 போட்ஸ் தான் இருக்குது. ஒரு போட்ல வந்து கிட்டத்தட்ட ஒரு 60 பேர் டிராவல் பண்ணலாம் அப்படின்னாலுமே 1200 பேர் தான் காப்பாற்றப்பட முடியும். அந்த அளவுக்கு தான் அவங்க போட்டை வச்சிருக்காங்க. இது ஒரு சந்தேகத்திற்குரிய பெரிய ஒரு விஷயமா இருக்கு. ஆனால் அதற்கு காரணம் சொல்றாங்க, இந்த கப்பல் தான் மூழ்கடிக்கவே முடியாது, அப்புறம் எதுக்கு தேவையில்லாம வந்து வெயிட்டை ஏத்துறோம் அப்படிங்கிற ஒரு அர்த்தத்திலையுமே அதை நம்ம எடுத்துக்கலாம். விபத்தே ஏற்படாத ஒரு கப்பலுக்கு எதுக்கு வந்து உயிர் காக்கக்கூடிய கவசங்கள் தேவை அப்படின்னு சொல்லி அவங்க அதை வச்சிருக்கலாம். ஆனால் ஒரு 40 போட் அந்த கப்பல்ல இருந்திருந்துச்சுன்னா இன்னும் பலர்களை அந்த விபத்திலிருந்து நாம் உயிரோடு காப்பாற்றி இருக்க முடியுங்கிறது பின்னால வந்து அங்கிருந்து தப்பி வந்தவங்க கொடுத்த ஸ்டேட்மெண்ட். அதே போல ஒவ்வொரு நாளும் காலையில வந்து விபத்து நடந்தா என்ன பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு வந்து இந்த ட்ரைனிங் கிளாஸ் நடக்கும். அந்த கேப்டன் வந்து கிளாஸ் எடுப்பார். ஆனால் விபத்து நடந்த ஏப்ரல் 14ஆம் தேதி காலையில வந்து இந்த ஒத்திகை வந்து நடக்கல. ஏன் நடக்கல அப்படிங்கிறதுக்கு சரியான விளக்கமும் இல்லை. அதே போல இந்த விபத்து நடந்தவுடன் தண்ணி உள்ள புகுந்துருச்சு, இனி வந்து கப்பல் கொஞ்சம் கொஞ்சமா மூழ்கிட்டு இருக்குது, இனிமேல் வந்து நம்ம லைஃப் போட்டை தான் யூஸ் பண்ணி ஆகணும் அப்படிங்கிறதுக்கு முடிவுக்கு வர்றாங்க கேப்டன் அண்ட் அந்த டீம். இதுல முதல் வகுப்பில் இருந்தவர்கள் எளிதாக தப்பிக்க முடியும், இரண்டாம் வகுப்பில் இருந்தவர்களும் ஓரளவிற்கு எளிதாக தப்பிக்க முடியும். ஆனால் அந்தோ பரிதாபம், இதில் மூன்றாம் தளத்தில் இருந்தவர்கள் அவங்க யாரும் பணக்காரங்க கிடையாது, செல்வந்தர்கள் கிடையாது, அவங்க அன்றாடம் காட்சிகள், டெய்லி வேலைக்கு போறவங்க, உயிர் வாழணுங்கிறதுக்காக இன்னொரு நாட்டுக்கு போயிட்டு இருந்தவங்க. அதுலதான் நான் சொன்ன இந்த 2 மாத குழந்தையும் இருந்தது.
அவர்களால் எளிதாக தப்பிக்க முடியவில்லை. இதற்கு அந்த கட்டுமானம் செய்யும் போதே இதற்கான ஒத்திகையோ இதற்கான முன்னெச்சரிக்கை ஏற்பாடுகளையோ அந்த நிறுவனம் செய்திருக்க வேண்டும். ஏன் செய்யவில்லை? அதான் அப்பவே ஒரு வார்த்தை சொன்னேன், ராணுவத்துல அழிஞ்சவனை விட ஆணவத்துல அழிஞ்சவன் தான் இங்க பல பேர். நம்ம கப்பலை எவனாலையும் ஒண்ணும் பண்ண முடியாதுங்கிற ஆணவம், அதைத்தான் கடவுள் பனிப்பாறை மூலமா கொண்டு வந்து கொடுத்தார். அதே போல ஒவ்வொரு நாளும் காலையில வந்து விபத்து நடந்தா என்ன பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு வந்து இந்த ட்ரைனிங் கிளாஸ் நடக்கும். அந்த கேப்டன் வந்து கிளாஸ் எடுப்பார். ஆனால் விபத்து நடந்த ஏப்ரல் 14ஆம் தேதி காலையில வந்து இந்த ஒத்திகை வந்து நடக்கல. ஏன் நடக்கல அப்படிங்கிறதுக்கு சரியான விளக்கமும் இல்லை. அதே போல இந்த விபத்து நடந்தவுடன் தண்ணி உள்ள புகுந்துருச்சு. இனி வந்து கப்பல் கொஞ்சம் கொஞ்சமா மூழ்கிட்டு இருக்குது. இனிமேல் வந்து நம்ம லைஃப் போட்டை தான் யூஸ் பண்ணி ஆகணும் அப்படிங்கிறதுக்கு முடிவுக்கு வராங்க கேப்டன் அண்ட் அந்த டீம். இதுல முதல் வகுப்பில் இருந்தவர்கள் எளிதாக தப்பிக்க முடியும். இரண்டாம் வகுப்பில் இருந்தவர்களும் ஓரளவிற்கு எளிதாக தப்பிக்க முடியும். ஆனால் அந்தோ பரிதாபம், இதில் மூன்றாம் தளத்தில் இருந்தவர்கள் அவங்க யாரும் பணக்காரங்க கிடையாது, செல்வந்தர்கள் கிடையாது. அவங்க அன்றாடம் காட்சிகள், டெய்லி வேலைக்கு போறவங்க, உயிர் வாழணுங்கிறதுக்காக இன்னொரு நாட்டுக்கு போயிட்டு இருந்தவங்க. அதுலதான் நான் சொன்ன இந்த 2 மாத குழந்தையும் இருந்தது. அவர்களால எளிதாக தப்பிக்க முடியவில்லை. இதற்கு அந்த கட்டுமானம் செய்யும் போதே இதற்கான ஒத்திகையோ இதற்கான முன்னெச்சரிக்கை ஏற்பாடுகளையோ அந்த நிறுவனம் செய்திருக்க வேண்டும். ஏன் செய்யவில்லை? அதான் அப்பவே ஒரு வார்த்தை சொன்னேன், ராணுவத்துல அழிஞ்சவனை விட ஆணவத்துல அழிஞ்சவன் தான் இங்க பல பேர். அப்படி நம்ம கப்பலை எவனாலையும் ஒண்ணும் பண்ண முடியாதுங்கிற ஆணவம், அதைத்தான் கடவுள் பனிப்பாறை மூலமா கொண்டு வந்து கொடுத்தார். ஆணவத்தால் அழிஞ்சது. ஆனால் அந்த முதல் வகுப்புல இருந்தவங்க எல்லாம் தப்பிக்கும் போது ஒரு போட்ல வசதி படைத்தவர்கள் செல்வந்தர்கள் அந்த போட்ல போறாங்கன்னா கூட யாரையும் ஏத்த மாட்டேன்றாங்க. அந்த கப்பல்ல அந்த போட்ல வந்து நாங்க போனோம், நாங்க இன்னும் அதிகமா ஏத்த மாட்டோம். அதை வந்து கேப்டனும் ஒத்துக்கிட்டாரு. ஒரு போட்ல 60ல இருந்து 65 பேர் டிராவல் பண்ண முடியும். ஆனால் ஒரு சில போட்ல 20ல இருந்து 27 பேர் மட்டும்தான் பயணம் செய்து அங்கிருந்து தப்புனாங்க. ஆனால் அது தப்புனவங்க எல்லாரும் யாரு? வசதி படைத்த செல்வந்தர்கள். சோ அப்படியும் கிட்டத்தட்ட ஒரு 500-600 பேரை காப்பாத்திருக்க முடியும், காப்பாற்ற முடியும். உயிருக்கு பயந்து வெளியில இருந்த போட்ல வந்து குதிக்கலாம், போட்ல ஏறி தப்பிக்கலாம், நீங்க மேல இருந்து கீழே குதிச்சவங்க, கால் முடிஞ்சவங்க ரொம்ப பேரு. அதுலயும் குறிப்பா என்ன அப்படின்னா, அந்த அட்லாண்டிக் கடல்ல அன்னைக்கு விபத்து நடக்கும் போது அந்த கடலுடைய நீரின் வெப்ப அளவு என்ன தெரியுமா? -2 டிகிரி செல்சியஸ். -2 டிகிரி செல்சியஸ்னா எப்படி இருக்கும்? நம்ம வீட்டுல ஃப்ரிட்ஜ் இருக்குல்ல, அந்த ஃப்ரிட்ஜ்ல இருக்கக்கூடிய ஃப்ரீசரோடைய அந்த குளிரோட அளவு கொஞ்ச நேரம் கை வைக்கவே முடியாது. ஈவன் நீங்க இந்த டைட்டானிக் படத்துல ஜாக் வந்து தண்ணியில விழுந்த உடனே அவருடைய முடி எல்லாமே பாத்தீங்கன்னா ஐஸ் ஆயிடும் விழுந்த உடனே. அந்த அளவிற்கு அது வந்து ஐஸ் கட்டியா இருக்கக்கூடிய தண்ணி -2 டிகிரி செல்சியஸ். சோ கீழே விழுந்தவங்க எல்லாம், தண்ணியில விழுந்தவங்க எல்லாம் அவ்வளவுதான், அவங்க ஐஸ் ஆயிட்டாங்க.
கிட்டத்தட்ட 1506 பேரை பலி வாங்கி இருக்குது இந்த சொகுசு நீராவி கப்பலான டைட்டானிக். அதுல கடைசியா அந்த ஒரு 2 வயது 2 மாத குழந்தை இருக்கு இல்லையா, அது வந்து அவங்க அப்பா அது ஒரு அந்த கேப்டன் டீம் எல்லாம் ஒரு பிளான் பண்ணிருக்காங்க. என்னன்னா குழந்தைகளையும் பெண்களையும் காப்பாற்றுவதற்கு முன்னுரிமை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அதன்படிதான் வந்து மீட்பு பணியும் நடந்திருக்கு. ஆனால் அதுல பல ஆண்களும் தப்பி இருக்கிறாங்க, ஆனால் பல குழந்தைகளும் பெண்களும் உயிரும் இழந்திருக்கிறார். ஆனால் பெண்களும் குழந்தைகளும் தான் இது, அவங்களுக்கு தான் இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும், அவங்க தான் போகணும் முதல்ல, அவங்க தான் காப்பாற்றப்படணும் அப்படின்னு எல்லாம் சொன்ன அந்த கேப்டன் பல ஆண்களும் வந்து இதுல தப்பி போயிருக்காங்க. ஆனா பிற்காலத்துல வந்து தப்பி வந்த ஆண்களை எல்லாம் இந்த சமூகம் இழிவாக பேசி இருக்கிறதாகவும் வரலாறு இருக்கு. எப்படின்னா, ஒரு குழந்தையோ நீ வந்த இடத்துல ஒரு குழந்தையோ ஒரு பெண்ணோ வந்திருக்கலாமே, கோழையா வந்து உன் உயிரை கொடுத்த அந்த குழந்தைகளையோ அந்த பெண்ணையோ காப்பாத்திருக்கணுமே, ஏன் காப்பாத்தல அப்படின்னு சொல்லி தப்பி வந்த ஆண்களை எல்லாம் மட்டம் தட்டியுள்ளார்கள். ஆனால் இந்த கப்பல் கட்டுமான நிறுவனமோ இல்ல இந்த கப்பல்ல இருந்த கேப்டன், அவர்களெல்லாம் கிட்டத்தட்ட 40 கேப்டனா இருந்தவர், 40 வருட அனுபவம் உள்ளவர். ஆனா என்ன ஒரு சிக்கல் அப்படின்னா, 40 வருட அனுபவம் இருக்கு. ஆனால் அந்த 40 வருட அனுபவத்தில் அவர் பயணம் செய்த, அவர் வந்து கையாண்ட எந்த கப்பலும் விபத்தே ஏற்பட்டதில்லை. சோ அதுதான் அங்க பிரச்சனை. ஒரு விபத்து நடந்தால் என்ன செய்ய வேண்டும், எப்படி ஆர்கனைஸ் பண்ணி எப்படி பயணிகள் எல்லாம் காப்பாற்ற வேண்டும் என்ற முன் அனுபவம் இருக்கு. ஆனால் விபத்தை கையாண்ட விதத்தில் அவருக்கு அனுபவம் இல்லை. அதே போல அந்த கப்பல்ல வேலை செய்த பணியாளர்கள் பல பேர் வந்து எந்தவித அனுபவமும் இல்லாதவர்கள். ஏன்னா முதல் பயணத்தை டைட்டானிக் கப்பல் தொடங்குகிறது. அப்ப வேலை வேணும் வேணும்னு வந்தவங்களை அனுபவமா இருக்கிறவங்களை வந்து எடுக்கல. வேலைக்கு வேலை கேட்டவங்களை வேலைக்கு ஆள் வேணும்னு சொல்லி எடுத்தாங்களே தவிர கப்பலில் வேலை செய்த அனுபவம் உள்ளவர்களை பெரும்பாலானோர் எடுக்கவில்லை. சோ இதெல்லாம் தான் பிரச்சனை. ஆனால் இறுதி வரை இருக்கக்கூடிய ஒரு சந்தேகம் என்ன அப்படின்னா, பனிப்பாறையில் மோதியதால் தான் விபத்து ஏற்பட்டதா, இல்ல நிலக்கரி வைத்த அந்த அறை நிலக்கரியின் சூட்டால் தீப்பிடித்து எரிந்து ஓட்டை விழுந்து அதன் வழியாக நீர் உள்ளே புகுந்து விபத்து ஏற்பட்டதாங்கிறத வந்து இன்னும் யாரும் சொல்லவே இல்லை. அதே போல ஒரு அறையில வந்து பைனாகுலர் எல்லாம் இருக்கும். ஒரு அறையில பைனாகுலர் எல்லாம் இருக்கும். அந்த அறை வந்து பூட்டப்பட்டிருந்தது. ஒருவேளை அந்த பைனாகுலர் இருந்தா மாலுமிகள் மேல இருப்பாங்க, தூரத்துல ஏதாவது தெரியுதாங்கிறத பார்த்துட்டு அந்த பைனாகுலர் மூலமாக பனிப்பாறையை கண்டுபிடித்து அதிலிருந்து தப்பி போயிருக்கவும் வாய்ப்புகள் இருக்கும். ஆனால் அதுவும் அன்று நடைமுறை. இது ஒரு ஆச்சரியமான விஷயம் என்ன அப்படின்னா, டைட்டானிக் கப்பல் பனிப்பாறைகளை மோதுறது இரவு 11:40, சரியாக 2:20க்கு, கிட்டத்தட்ட 2 மணி நேரம் 40 நிமிடம், 2:20க்கு முற்றிலுமாக கப்பல் மூழ்கிவிட்டது.
டைட்டானிக் படம் டோட்டலாவே பாத்தீங்கன்னா டைட்டானிக் கப்பலை காமிக்கிறாங்கல்ல, படம் ஆரம்பிச்சிலிருந்து முடிகிற வரைக்கும் படத்துடைய நீளம், டைட்டானிக் கப்பலை காற்று அந்த காட்டியிருந்த நேரம் வந்து சரியாக 2 மணி நேரம் 40 நிமிடம். இது எதேச்சையாக இருந்ததா இல்லை ஜேம்ஸ் கேமரூன் சரியாக இந்த 2:40க்கு படத்தை வந்து முடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த கப்பல் மூழ்கின டைமும் இந்த படமும் ஒரே நேரமா இருக்கணும்னு முடிவு பண்ணி பண்ணாரான்னு தெரியல. கடைசியா அந்த டைட்டானிக் கப்பல்ல பயணம் செய்த கடைசி உயிர் இப்ப 2009 தான் 97 வயசுல உயிர் வந்திருக்கிறாங்க. இப்ப வந்து டைட்டானிக் கப்பலை பொறுத்த வரைக்கும் அந்த காலத்துல 1910ஆம் ஆண்டுல வந்து அதுதான் உலகத்தின் மிகப்பெரிய கப்பல். ஆனா இன்னைக்கு எல்லாம் அதை விடவும் பெரிய பெரிய கப்பல்கள் எல்லாம் வந்துருச்சு. ஆனால் அன்று முதல் இன்று வரை கடலில் நடந்த கப்பல் விபத்தில் 1503 உயிர்களை பழிவாங்கிய ஒரு பெரிய விபத்து இந்த டைட்டானிக் கப்பலுக்கு மட்டும்தான். அதன் பிறகு விபத்து நடந்திருக்குது, உயிர் பலி நடந்திருக்கு. ஆனால் இந்த அளவிற்கு கொடூரமாக பல ஆயிரக்கணக்கான உயிர்களை பலி வாங்கிய விபத்து டைட்டானிக் கப்பல் விபத்து தான். இதுல எங்க தப்பு நடந்துச்சு, இதுல என்ன மர்மம் இருக்குது? அதே மாதிரி விபத்து நடந்த உடனே பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு எல்லாம் ஒயர்லெஸ் நியூஸ் போகுது. அதுல ஒரு கப்பல் ரொம்ப பக்கத்துல இருந்திருக்கு, அவங்க வந்திருந்தா இன்னும் பல உயிர்களை காப்பாற்றிருக்க முடியும். ஆனால் இதையெல்லாம் தாண்டி இன்னும் ரொம்ப தூரத்துல ஒரு கப்பல் இருந்திருக்கு. ஆனா அந்த கப்பலுக்கு தகவல் போயிருச்சு. அந்த கப்பல் வந்து சேர்றதுக்கு 4 மணி நேரம் ஆயிருக்கு. இந்த பக்கத்துல இருந்த கப்பல் வந்து சிக்னல் ஒழுங்கா கிடைக்கல, அதனால வந்து கேப்டன் வந்து அந்த சிக்னல் ஆஃப் பண்ணி வச்சுட்டு தூங்கிட்டாரு அப்படின்னு தகவல் சொல்றாங்க. ஒருவேளை அந்த கப்பல் கேப்டன் விழிப்பாக இருந்து அவர் வந்திருந்தா இன்னும் பல உயிர்களை காப்பாற்றி இருக்க முடியும்னு சொல்றாங்க. ஏதோ ஒரு வகையில் ஒரு பெரிய ஒரு கப்பல், சொகுசு கப்பல், செல்வந்தர்கள், பணக்காரர்கள், ஏழைகள், தொழிலதிபர்கள், நாடு விட்டு நாடு போய் வாழ்வாதாரத்திற்காக பயணம் செய்தவர்கள் என பல உயிர்களை வந்து இந்த கப்பல் பலி வாங்கியிருக்கு. ஆனாலும் இன்னும் 13,000 அடி தூரத்தில் டைட்டானிக் என்கிற நகர்ந்து கொண்டிருந்த சொர்க்கம் பாழடைந்து உப்பு கரைசலோடு தேங்கி கிடக்கிறது, பல எலும்புக்கூடுகளோடு சேர்ந்து. ரீசெண்டா நிறைய போட்டோஸ் இமேஜ் எல்லாம் போய் எடுத்து வந்து ரிலீஸ் பண்ணாங்க. உருக்குலைந்து, அதாவது உலகத்தின் மிகப்பெரிய கப்பல், சொகுசு கப்பல், நீராவி கப்பல் என்று சொன்ன ஓர் கப்பல் இன்று 13,000 அடி தண்ணீருக்குள் உப்பு கரைசலோடு உயிரற்று கிடக்கிறது. இதுல எனக்கு தெரிஞ்ச பல விஷயங்களை நான் சொல்லியிருக்கேன். இதுல ஏதாவது புதுசா இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க. இல்ல நான் ஏதாவது சொல்லாம விட்டிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னு சொன்னா please like and share, comment பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாம வீடியோ பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் உங்களுடைய சப்ஸ்கிரைப் எனக்கு வரும்போது இன்னும் பல பல புதிய வீடியோக்களை எடுக்கிறதுக்கு எனக்கும் ஒரு உத்வேகம் இருக்கும். Thank you.